ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்குது. நம்ம ஒத்தக்கால் மண்டபத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் வீடுங்க. விலை வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்ச் நான் விடுறேன். எஸ்கேஜே மாதிரி இந்த மாதிரி வீட்டை யாருனாலையும் உங்களுக்கு கம்மி ரேட்ல கொடுக்க முடியாதுங்க. அஞ்சரை சென்ட்ல ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிரம்மாண்டமான வீடு. வெறும் ரேட்டை வந்து வீடியோல சொல்லியிருக்கேன், வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க. இந்த ரேட்ல நீங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. என்ட்ராகும் போதே வீடியோ காலிங் பெல் சிஸ்டத்தோட ஆரம்பிக்குதுங்க. பிரம்மாண்டமான போர்ட்டிக்கோங்க. சும்மா ஒண்ணு இல்லைங்க. இந்த வீடு கொடுக்கறதுக்கு ரீசன் ஒன்னே ஒண்ணுதான், கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவர் வந்து வேற ஒரு இடத்துக்கு அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு, சரிங்களா? இந்த வீடை பார்த்துக்க முடியாது, பார்த்து பார்த்து கட்டின வீடுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கும் போதே உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அவுட்டர்ல பாருங்க, மேல சோலார் மாட்டிருக்காங்க. அதற்கான maintenance room, U P S maintenance room, gas எல்லாமே வச்சுக்கலாம். ஒரு செப்பரேட் ரூம் வந்துருது. ஸ்டேரு ஸ்டேரை ஒட்டிய அழகான ஒரு டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்லேயே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் வித் ஹீட்டர் ஃபெசிலிட்டியோட வந்துருது, சரிங்களா? சூப்பரா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்ல அப்படிதான் அழகா மீன் வந்து வச்சு சைட்ல ஃபிளவர்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரு ஆகும்போது டோர் பாருங்க, அழகா உருட்டெடுத்து அவங்களே செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு டோருக்குமே சென்ட்ரல் லாக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. செப்பரேட் செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சேஃப்டி வைஸ்க்கு இந்த வீட்டை அடிச்சுக்க முடியவே முடியாதுங்க. சென்ட்ரல் லாக் சிஸ்டத்தோட அழகா வீடு வந்துருது. பதினாலு கேமரா இருக்கு இந்த வீட்டுக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக பதினாலு கேமரா செட் பண்ணிருக்கிறாங்க. இன்டீரியர்ல பாருங்க, உங்களுக்கு வார்ட்ரோப்ல இருந்து உங்களுக்கு கபோர்ட்ல இருந்து டிவி செட்டப்ல இருந்து ஒன்பது சீட்டர் உட்டன் சோஃபால இருந்து எல்லாமே உங்களுக்கு அப்படியே வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்து ஒரு டோரும் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து இருக்குது. இந்த வடக்கு பார்த்து டோருக்கு அவுட்டர்ல சேஃப்டி பர்பஸ்க்காக ஸ்டீல்லேயே வந்து உங்களுக்கு சேஃப்டி டோர் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல அவுட்டர்ல பாருங்க, உட்டன் ஸ்டோன் பாத்தெல்லாம் வச்சு அழகான டிசைன்ல கிரீன் மேட் போட்டு பக்காவா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல குறைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, சரிங்களா? ரேட் வைஸும் குறையும் சொல்ல முடியாது. வந்தீங்களா பாத்தீங்களா பிடிச்சத உடனே நீங்க புக் பண்ணிட்டு போகலாம், அந்த மாதிரிதான் இருக்கு. வெறும் இந்த டிவி மட்டும்தான் வராது, மீதி எல்லாமே வந்து வந்துடும், சரிங்களா? உள்ளே வந்து வீடியோ ரிங் பெல்லோட சிஸ்டமும் உங்களுக்கு காம் இருக்குது, அதையும் பாத்துக்கோங்க. உள்ள கேமராவும் வந்து ஹால்ல வந்து கொடுத்துருக்காங்க, பக்காவா இருக்குங்க. அடுத்தது நம்ம வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூம்ங்க. அஷ்டலட்சுமிகள் பதிச்ச கதவுல உள்ள முருகர் கிருஷ்ணர் எல்லா சாமியும் அழகா செட் பண்ணி சூப்பரான செட்டப்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. ஏசில இருந்து உங்களுக்கு எல்லாம் அப்படியே வந்துடும். டிவி செட்டப்பு, ஏசி, புக் வைக்கிறதுக்கான உங்களுக்கு ஸ்டோரேஜ் கபோர்டு எல்லாமே வந்துடும். துணி வைக்கிறதுக்கான கபோர்டு, இதுலயே அட்டாச்சு டாய்லெட் வந்துருதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பு வித் ஹீட்டரோட வந்துருது, ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நம்ம சொல்றதுக்கு வேற என்னங்க இருக்கு, அவ்வளவு அருமையான வீடுங்க. செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் நீங்க பார்க்க போகும்போது சொல்லவே வேண்டியதில்லை. வார்ட்ரோப் வந்துருது, புக் ஷெல்ஃப் வந்துருது, உங்களுக்கு டிவி செட்டப்பும் வந்துருது, சீலிங் ஃபேனும் வந்துருது, எல்லாமே வந்துருது, சரிங்களா? இந்த வார்ட்ரோப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து குவாலிட்டியும் அற்புதமா இருக்குதுங்க. அவங்க ஓன் பர்பஸ்ல செஞ்சதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில நம்ம பார்க்க முடியுங்கிறது உண்மையிலேயே சொல்றேன், அற்புதமா இருக்கு. எனக்கும் இந்த பர்சனலா இந்த ரெண்டாவது டைம் சொல்றேன், இந்த வீடு எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. உள்ள என்ட்ரு ஆனோன்னு இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் வித் ஹீட்டரோட வந்துருது. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இருக்கு இல்லைங்களா, இதுவும் ஃபிட்டிங் தான். இந்த ஃபிட்டிங்கும் அப்படியே வந்துரும் உங்களுக்கு. இதுல எதையுமே கழட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம என்டர் ஆகிற இந்த ஆர்ச் பாக்குறீங்க இல்லைங்களா, இது வந்து டைனிங்கோட ஆர்ச்சுங்க. இந்த டைனிங்ல நம்ம என்டர் ஆனோடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து கொடுத்துருக்காங்க. உட்டன் டைனிங் டேபிள் தீ கூட்டுல இருந்துச்சு, அது எல்லாமே எடுத்துட்டாங்க. இப்போ வாஷ் பேஷன் ஏரியால ஒரு வார்ட்ரோப் செட்டப்பு, அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீலிங் ஃபேனும் வந்துடும். அப்புறம் ஸ்டோர் ரூம்ங்க. ஸ்டோர் ரூம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல பேர் வந்து வீட்டுல வந்து நம்ம கட்ட மறந்ததுல இது ஒன்னா இருக்கு. சரிங்களா? இது ஸ்டோர் ரூமும் வந்துருது. நெக்ஸ்ட் கிச்சன் டைப் நம்ம என்ட்ராக வந்து வந்து பாத்தீங்கன்னா மாடுலர் கிச்சனுங்க. இந்த மாடுலர் கிச்சன்லயே வந்து பாத்தீங்கன்னா சிம்னில இருந்து அக்வாகார்ட்ல இருந்து எல்லாமே வந்துருங்க. ஸோ ஃபிட் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நமக்கு அப்படியே வந்துரும். இதுல வந்து சாதாரண அந்த பொருள் நகர்த்தக்கூடிய பொருள் அவங்க எடுத்துட்டு போறது மட்டும் எடுத்துக்குவாங்க. மீதி ஃபிட்டிங் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படியே வந்து வீட்டுல வந்து வந்துரும் உங்களுக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேரை பாக்குறோங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபெசிலிட்டிங்கிறது சொல்லிடுறேன். போர்வெல் அறுநூத்தி இருபது அடியில் இருக்குங்க. சோலார் வந்து ஒன் கிலோவாட்ல இருக்கு. யூபிஎஸ் இருக்கு. வாட்டர் டேங்க் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணிக்கு ஒன்று, உப்பு தண்ணிக்கு ஒன்று. செப்டிக் டேங்க் தனியா வந்துருது. சிசிடிவி விகாரம் பதினாலுங்க. இருபது டே பேக்கப்போட வந்துருது. ஃபோர் டிபி ஹார்ட் டிஸ்கோட வந்துருதுங்க. வீடியோ காலிங் பெல் சொல்லியிருக்கேன், காலிங் பெல் சொல்லியிருக்கேன், சென்சாரோட வந்துருது. நார்த் சைட்லயும் டோர், ஈஸ்ட் சைட்லயும் டோர். மேல நீங்க பாக்குறீங்க சோலார் சிஸ்டம். சரிங்களா? மேலேயும் வந்து அதே மாதிரி ஒரு பக்காவான ஒரு ஓட் பினிஷிங்ல வந்து ஷீட் போட்டு உங்களுக்கு வந்து பெரிய ரூம் வந்துருதுங்க. பெரிய ஒரு ஃபங்க்ஷனே நடத்துற அளவுக்கு ஒரு பெரிய ரூம் ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துருது. ஸோ இந்த இதுல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இபி வந்து த்ரீ ஃபேஸ் லைனுங்க. வாட்டர் கனெக்ஷன் தனியா இருக்கு. ஓகேங்களா? அவுட்டர்லயும் பாத்ரூம், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரும் உங்களுக்கு வந்துருது. மேலேயே வந்து பாத்தீங்கன்னா வெறும் தர அப்படியே விடலைங்க, ஃப்ளோரிங் டைலோட உங்களுக்கு பக்காவா கொடுத்துருக்காங்க. டிஷ் இருக்கு. பின்னாடி பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல வந்து ஏத்தியே உங்களுக்கு வந்து குபேர மூலையில டேங்க் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. தனித்தனி டேங்க், வாஷிங் மிஷினுக்கு தனி செட்டப். இந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு பாத்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் உங்களுக்கு வந்து செட்டப்போட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கம்மி விலைங்க, வெறும் எண்பது லட்ச ரூபா மட்டும்தான். இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேல போகக்கூடிய வீடுங்க. வெறும் எண்பது லட்ச ரூபாய்க்கு எஸ்கேஜே நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். உடனே ஸ்கிரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டான வீடுங்க. உடனே கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க தான் அந்த லக்கி பர்சன்.